ஐயா சுடலை மாடா, ஈசனின் மைந்தனே, முக்கண்ணனின் மைந்தனே, ஆதி சிவனின் மைந்தனே, உன்னை அழைக்கிறோம் ஐயா. உன் மக்களெல்லாம் உன்னை அழைக்கிறோம். வாரும் ஐயா, ஐயா சுடலை மாடா வாரும் ஐயா. சிவன் அருளால பிறந்து சுடலவன வாழ்ந்து அண்டத்தை அடக்கி ஆளும் அரசரே ஐயா சுடலை மாடா. சுடு சாம்பல் பூசி சுட்ட பிணம் தின்று சூது அறுக்கும் ஐயனே சுடலை மாடா. சுடு சாம்பல் பூசி சுட்ட பிணம் தின்று சூது அறுக்கும் ஐயனே சுடலை மாடா, வாரும் ஐயா வாரும் ஐயா. செய்வினை அழித்து செல்வங்களை தரும் எங்கள் செங்கிடா பிரியரே, செய்வினை அழித்து செல்வங்களை தரும் எங்கள் செங்கிடா பிரியரே சுடலை மாடா வாரும் ஐயா வாரும் ஐயா. ஜோதி வடிவமான சிவரூபமே, ஜோதி வடிவமான சிவரூபமே, சிவபெருமானின் அடங்காத செல்ல மகனே ஐயா சுடலை மாடா வாரும் ஐயா. பேச்சியின் மகனாகி பேய்களை அரசாளும் திருமகனே ஐயா, பேச்சியின் மகனாகி பேய்களை அரசாளும் திருமகனே ஐயா சுடலை மாடா. மசானம் காத்து மாங்கல்ய பாக்கியதரும் மயான கரையானே, முண்டம் போல பிறந்து மூவுலகையாளும் முக்கண்ணனின் மைந்தனே ஐயா சுடலை மாடா வாரும் ஐயா வாரும் ஐயா வாரும் ஐயா. மா இசக்கியை ஊட்டு வாங்கிய மாடன்களின் தலைவரே, மா இசக்கியை ஊட்டு வாங்கிய மாடன்களின் தலைவரே, பரன் ஏறி பன்றி பலி வாங்கி, பரன் ஏறி பன்றி பலி வாங்கி பஞ்சபூதங்களை அடக்கும் பாசக்காரரே ஐயா சுடலை மாடா வாரும் ஐயா வாரும் ஐயா வாரும் ஐயா. உன்ன குலதெய்வமா பெற்றதற்கு நாங்க என்ன தவம் செய்தோம் ஐயா சுடலை மாடா வாரும் ஐயா. அப்பனே என் தெய்வமே, மாசான கண்ணனே, மணியே மறிக்கொழுந்தே, ஆண்டவா உன் பிள்ளைகளை காக்க வந்த தெய்வமே, அந்த சராசரங்களை ஆட்டி படைக்கும் தந்தையும் ஈசனும் நீயே. ஒழுகுன சேரியில் ஒன்ன சுற்றிலும் பெண மெரியக்கம் வீரமா அமர்ந்து ஆட்சி புரிந்து வரும் கட்டழகா மாயாண்டி மாசான சுடலை மாடா வாரும் ஐயா வாரும் ஐயா வாரும் ஐயா. ஐயா சுடலை மாடா, ஈசனின் மைந்தனே, முக்கண்ணனின் மைந்தனே, ஆதி சிவனின் மைந்தனே, உன்னை அழைக்கிறோம் ஐயா. உன் மக்களெல்லாம் உன்னை அழைக்கிறோம். வாரும் ஐயா ஐயா சுடலை மாடா வாரும் ஐயா.
சிவன் அருளால பிறந்து சுடலவன வாழ்ந்து அண்டத்தை அடக்கி ஆளும் அரசரே ஐயா சுடலை மாடா. சுடு சாம்பல் பூசி சுட்ட பிணம் தின்று சூது அறுக்கும் ஐயனே சுடலை மாடா. சுடு சாம்பல் பூசி சுட்ட பிணம் தின்று சூது அறுக்கும் ஐயனே சுடலை மாடா. வாரும் ஐயா வாரும் ஐயா. செய்வினை அழித்து செல்வங்களை தரும் எங்கள் செங்கிடா பிரியரே. செய்வினை அழித்து செல்வங்களை தரும் எங்கள் செங்கிடா பிரியரே சுடலை மாடா வாரும் ஐயா வாரும் ஐயா. ஜோதி வடிவமான சிவரூபமே, ஜோதி வடிவமான சிவரூபமே, சிவபெருமானின் அடங்காத செல்ல மகனே ஐயா சுடலை மாடா வாரும் ஐயா. பேச்சியின் மகனாகி பேய்களை அரசாளும் திருமகனே ஐயா. பேச்சியின் மகனாகி பேய்களை அரசாளும் திருமகனே ஐயா சுடலை மாடா. மசானம் காத்து மாங்கல்ய பாக்கியதரும் மயான கரையானே, முண்டம் போல பிறந்து மூவுலகையாளும் முக்கண்ணனின் மைந்தனே ஐயா சுடலை மாடா வாரும் ஐயா வாரும் ஐயா வாரும் ஐயா. மா இசக்கியை ஊட்டு வாங்கிய மாடன்களின் தலைவரே, மா இசக்கியை ஊட்டு வாங்கிய மாடன்களின் தலைவரே, பரன் ஏறி பன்றி பலி வாங்கி, பரன் ஏறி பன்றி பலி வாங்கி பஞ்சபூதங்களை அடக்கும் பாசக்காரரே ஐயா சுடலை மாடா வாரும் ஐயா வாரும் ஐயா வாரும் ஐயா. உன்ன குலதெய்வமா பெற்றதற்கு நாங்க என்ன தவம் செய்தோம் ஐயா சுடலை மாடா வாரும் ஐயா. அப்பனே என் தெய்வமே, மாசான கண்ணனே, மணியே மறிக்கொழுந்தே, ஆண்டவா உன் பிள்ளைகளை காக்க வந்த தெய்வமே, அந்த சராசரங்களை ஆட்டி படைக்கும் தந்தையும் ஈசனும் நீயே. ஒழுகுன சேரியில் ஒன்ன சுற்றிலும் பெண வெறியக்கம் வீரமா அமர்ந்து ஆட்சி புரிந்து வரும் கட்டழகா மாயாண்டி மாசான சுடலை மாடா வாரும் ஐயா வாரும் ஐயா வாரும் ஐயா.